Hello friends, இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி லஞ்ச் மெனு வந்து வஞ்சர மீன் வச்சு குழம்பும் கொஞ்சம் ஒரு 5-6 பீஸ் வந்து ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ நான் வந்து இந்த வஞ்சர மீனை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கணும். குழம்புக்கு பாதியும் வறுக்கிறதுக்கு பாதியும் பிரிச்சுக்கணும். இதுக்கு இப்போ இது குழம்புக்கு உண்டான மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, கல்லுப்பு, மஞ்சள் பொடி. இது வந்து வறுக்கிறதுக்கு 1 ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, சால்ட்டு, தூள் உப்பு, புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 10-15 சாம்பார் வெங்காயம். இது வந்து சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக கட் பண்ணணும். மீன் குழம்பு புளி குழம்புக்கெல்லாம் சன்னமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் தடிசாக, அந்த லேயர் வந்து கொஞ்சம் தடிசாக இருக்கும். அப்போ வதங்கும் போது நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு 3 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு, ஒரு 5-6 பச்சை மிளகாய். இது வந்து வாசனைக்காண்டி, இது வதக்கக்கூடாது. குழம்பு கொதிக்க மீன் போடும்போது இந்த பச்சை மிளகாயை போடணும். இது இந்த வெங்காயம் வந்து தாளிக்கிறதுக்காக. இப்போது ஒன்று ஒன்றா செஞ்சிடலாம். இந்த தேங்காய் 3 பத்தை வந்து அரைச்சி மீன் குழம்பு இறக்க போகிற நேரத்தில் குழம்புல தேங்காய் விடுறதுக்காக. இப்போ வந்து குழம்பு நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வச்சிடலாம். ஓகே, இப்போ வறுக்கிறதுக்கு உண்டான மீனை நம்ம வந்து பிரிச்சிடலாம். இந்த தலைப்பகுதியும் இந்த மாதிரி வால் பகுதியையும் குழம்புல போட்டுட்டு நடு பீஸ் எல்லாம் ஃப்ரை பண்ண வச்சுக்கலாம். இது வந்து குழம்புக்கு போதும். இது வந்து ஒரு 5-6 பீஸ் வந்து வறுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சால்ட், உப்பு. லைட்டாக இதில் கார்ன்ஃப்ளவர்லாம் போட்டு பரட்டி கூட பஜ்ஜி மாதிரி போட்டு எடுக்கலாம். பட் அந்த அளவுக்கு நமக்கு சண்டே அன்னைக்கு ஹெவியாக தேவையில்லை. இந்த சும்மா லைட்டாக உப்பு மிளகாத்தூள் போட்டு வறுத்தாலே மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வஞ்சர மீன் கார்ன்ஃப்ளவர்லாம் தேவையில்லை, அது வடை சுடுற மாதிரி ஆகிடும்.
தண்ணி ரொம்ப எக்ஸஸாக இல்லாமல் அப்படியே மீனில் ஒட்டினாப்புல இருந்தால் போதும். இது அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும். வெளியிலேயே போதும், ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு இல்லை. அப்படியே வெளியிலேயே வச்சு இந்த கோட்டிங் வந்து அது உப்பு காரம்லாம் பிடிச்சிரும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ஊறட்டும். தண்ணி எக்ஸஸாக இல்லை, அதான் ஒன்று. தண்ணி வந்து கம்மியாக தெளித்து தெளித்து பிசையணும். இது அப்படியே ஊறட்டும் கொஞ்சம். அதுக்குள்ளே மீன் குழம்பு கூட்டி வச்சிடலாம். இப்போ வானல் சூடேறிடுச்சு, கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் சூடேறிடுச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் வெடிச்சிருச்சு. பூண்டு வெங்காயம். இது மீன் குழம்புலேயே இது ரெண்டாவது கலப்பு. முதல்ல தேங்காய் ஊற்றாமல் வச்சோம், இப்போ இது தேங்காய் ஊற்றி வைக்க போகிறோம். ஒரு ஒரு முறையும் ஒன்று ஒன்று செஞ்சு பார்க்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகணும். சில ஊர்களில் வந்து மீன் குழம்புக்கு பூண்டே சேர்க்க மாட்டாங்க, வெங்காயம் தக்காளி மட்டும்தான் போடுவாங்க. ஆனால் ஒரு சில ஊர்களில் வந்து பூண்டும் சேர்ப்பாங்க. ஏனிக உடம்புக்கு எதெல்லாம் நல்லதோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். எந்த ஊரில் எப்படி பூண்டு போட்டாலும் போடாட்டினாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பூண்டு வந்து அது அன்றாட சமையலில் சேர்த்துக்கணும். வாய்வு வந்து நமக்கு வயிறு வந்து கேஸ் ட்ரபிள் இல்லாமல் இருக்கிறதுக்காக. வெங்காயம் பாதி வெந்துருச்சு, கொஞ்சம் நல்லா கலர் வந்தாச்சு. எப்பவுமே ஆயில் கம்மியாக ஊற்றி செய்யணும். சொத சொதன்னு எண்ணெய் நிறைய இருக்கக்கூடாது. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். வாசனைக்கு கருவேப்பிலையும் அப்படியே கிள்ளி போட்டுக்கலாம். மீன் குழம்புல அது நல்லா வாசனை வரும். இப்போ தக்காளி வந்து நல்லா அந்த அடி வந்து பிளாக் கலரில் வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். எண்ணெய் கம்மியாக இருக்கணும், தக்காளி ஆனால் வேகணும்.
வடை சுடுற மாதிரி செய்யக்கூடாது, அப்படியே போட்டு பரட்டினா போதும். மண் சட்டியாக இருந்ததுன்னா இன்னும் பெட்டராக செய்யலாம். ஏன்னா நம்ம கேஸ் அடுப்பில் வந்து மண் சட்டி அந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியாது. மண் சட்டி வந்து படார்னு சில நேரத்தில் வெடிச்சிடுது. அதனால் விறகு அடுப்புனா ஓகே. அதனால வந்து ஆயில் பாருங்க, இந்த குழம்புல வந்து ஆயிலே இருக்காது, அப்படியே சும்மா பெரட்டி தான் எடுக்கிறோம். சுத்தமாக எண்ணெய் இருக்காது. அதுக்கு தான் என்ன பண்ணணும்னா நம்ம பழைய வானலில் செய்யணும். புது வானலில் செஞ்சோம்னா ஆயில் வந்து எக்ஸஸாக இழுக்கும், அது வந்து பழக்கத்துக்கு வராது. அதனால நம்ம பழைய வானலை யூஸ் பண்ணோம்னா நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஆயில் கம்மியாக வச்சு செய்யலாம். எல்லாமே நம்மளுடைய ஹெல்த் பெனிஃபிட்டுக்காக தான். ஏன்னா இப்போ எல்லாருமே 45, 50 தாண்டியாச்சு. இந்த நேரத்தில் நம்மளுடைய உடல்நிலைக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரியான உணவுகளை நம்ம செஞ்சு சாப்பிடணும். ஈவன் வந்து மீன் ஃப்ரை கூட சாப்பிடக்கூடாது, குழம்பு மீனோட நிறுத்திக்கணும். ஓகே, ஓரளவுக்கு தக்காளி வெந்துருச்சு. இப்போ மிளகாத்தூள் இந்த ஆயிலே போட்டுடலாம். மிளகாத்தூளை போட்டு ரொம்பவும் தீச்சிடக்கூடாது, லைட்டாக ஒரு பரட்டு பரட்டிட்டு புளித்தண்ணி ஊற்றிடணும். போதும், இந்த அளவுக்கு பரட்டினா போதும். லைட்டாக பரட்டணும், ரொம்ப கருகிடக்கூடாது. இப்போ புளித்தண்ணி ஊற்றிடலாம். புளித்தண்ணி நிறைய ஊற்றணும், ஏன்னா அப்போ தான் வந்து அந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரும். புளி இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே தேங்காயை அரைச்சிக்கலாம். குழம்பு நல்லா சுண்டி வரும்போது மீன் போட்டுக்கலாம். வஞ்சர மீன்லாம் சீக்கிரம் வந்துடும். மீன் போடுறச்ச இந்த பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். இப்போ நான் தேங்காயை அரைச்சிட்டு வந்துடுறேன். இது 10 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு எந்த அளவுக்கு சுண்டி வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ தேங்காய் ஊற்றினோம்னா சரியாக இருக்கும். ஃபஸ்ட்டு மீனை போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் ஊற்றிக்கலாம். இந்த பக்கம் ரசம் தாளிக்கிறதுக்கு வாணல் வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்னெல்லாம் போட போகிறோம்னா, இந்த பச்சை மிளகா வாசனை வந்து இந்த மீன் குழம்புல வர்றதுக்காக போட போகிறோம். மாங்காய், தேங்காய் அரைச்சி வச்சாச்சு. கொஞ்சம் மீன் வந்து ஒரு 2-3 நிமிஷம் வெந்த பிறகு இந்த தேங்காயை ஊற்றிக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் மீன் வேகட்டும். ஒரு 4 நிமிஷம் அப்படியே மீன் வேகட்டும், மாங்காயும் வெந்துடும். இந்த பக்கம் நம்ம ரசம் தாளிச்சிக்கலாம். 1/4 ஸ்பூன் ஆயில், சும்மா கடுகு வெடிக்கிறதுக்கு மட்டும். ஆயில் சூடேறிடுச்சு. இன்றைக்கி பருப்பு ரசம் இல்லை, வெறும் ரசம். நம்ம கொஞ்சம் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு உளுந்து வெடிக்குது. கொஞ்சோண்டு ஜீரகம், இதுக்கு காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலையும், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது ரசம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
இது கொதிச்சுட்டே இருக்கும்போது கொஞ்சம் பூண்டு தட்டி போடணும். பூண்டு வந்து உரிக்க வேண்டாம், அப்படியே தோலோடையே தட்டி போடலாம். ரசத்துக்கு கொஞ்சம் மூடி வச்சிடலாம், பூண்டை தட்டிடலாம். மீன் குழம்பும் அழகாக கொதிச்சிட்ருக்கு. ரொம்ப மணமாக இருக்குது. இன்னும் தேங்காய் ஊற்றினோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது அப்படியே கொஞ்சம் வேகட்டும், சேர்ந்து எல்லாம் ஒன்றா சேரட்டும். சில ரசத்துக்கு வந்து மிளகு ஜீரகத்தோடையே போட்டு அரைச்சிடலாம். இந்த மாதிரி புளி ரசத்துக்கு வந்து இந்த பூண்டு தோலோடு தட்டி போட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம இப்போ தட்டி போட்டுடலாம் ரசம் கொதிக்கிறதுக்குள்ள. அப்போ தான் இதோடைய எசன்ஸ் எல்லாம் அதில் இறங்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ரசம் வந்து ரொம்ப மணமாக இருக்கும். கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாய்ஸ் வந்து கிளியராக இருக்கா, இன்னும் லவுடாக பேசணுமா? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லுங்கள். பூண்டு வந்து லேசாக தட்டக்கூடாது, நல்லா நச்சு இப்போ இதில் சேர்த்துடலாம். இன்னும் ரசம் கொதிக்க ஆரம்பிக்கல. இன்னும் குழம்பு தாளிக்கணும். தேங்காய் ஊற்றிட்டு குழம்பு தாளிக்கணும். இப்போ மீன் வெந்திருக்கும், 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த தேங்காயை ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி தேவையில்லை, குழம்பு அதிகமாக போயிடும். எப்போவுமே தேங்காய் ஊற்றினோம்னா குழம்பு வந்து ரொம்ப சுவை கொடுக்கும். அது சாம்பாராக இருந்தால் கூட சரி, சாம்பாரில் கூட கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றினோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். செய்யலாம், ஒன்று ஒன்றா செஞ்சு பார்க்கலாம்.
நல்லா வந்திருக்கு. இப்போது குழம்பு நல்லா கொதிச்சுட்டே இருக்குது. மீன் போட்டாச்சு. மீன் கூடவே மாங்காய், பச்சை மிளகா மூணும் சேர்த்து ஒன்றா கொதிக்குது. தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அது அப்படியே இன்னும் கொஞ்சம் கொதிச்சுதுன்னா சுண்டி வந்துடும். ஏன்னா தேங்காய் ஊற்றிருக்கோம் இல்லையா, அது நல்லா சுண்டிடும். இங்கே ரசம் கொதிச்சிருச்சா பார்க்கலாம். ரசம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பூண்டு மிளகு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிட்டு தோசைக்கல் வச்சிடலாம் மீன் வறுக்கிறதுக்கு. இதே வானலில் மீன் குழம்பையும் தாளிச்சிடலாம். குழம்பு நல்ல புளிப்பு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. சும்மா ஒரு 2 பூண்டு பல்லு அப்படியே தட்டி போட்டுடலாம், மணமாக இருக்கும். இப்போ மீன் குழம்பு தாளிச்சிடலாம். சவுண்டு ஓகேவா இருக்கா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் நார்மலாக இப்படி தான் பேசுவேன். ஏதாவது கோபம் ரொம்ப வந்துட்டுதுன்னா கத்துவேன்.
ரொம்ப அருமையாக வந்திருக்கு மீன் குழம்பு. நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு அருமையாக வரும். எல்லோரும் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா எனர்ஜியாக இருங்க. அன்றாடம் நமக்கு வந்து உடம்புக்கு என்னென்ன தேவையோ அதை கொடுத்துடணும். இல்லைன்னா நம்ம வண்டி ஓடாது. எண்ணெய் காஞ்சிடுச்சு. கொஞ்சம் கடுகு உளுந்து, கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போது நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற சாம்பார் வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இது நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். தாளிக்கும் போது வெங்காயம் எப்போவுமே நைஸாக இருக்கணும். கூடுதல் சுவைக்காக தான் அது. கடைசியில் தாளிக்கிறது. மீன் குழம்பு நல்லா சுண்டி வந்திருக்கு. ரைஸுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட. இது நல்ல பொன் முருவலாக வரணும்.
வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம மீன் குழம்புல போட்டுக்கலாம். மீன் குழம்பு தாளிச்சாச்சு. இது அப்படியே ஹாஃப் அன் ஹவர் ஆறட்டும். ஆறுனதும் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மீன் வறுக்கிறதுக்கு தோசைக்கல் போட்டுக்கலாம். கல் சூடேறட்டும். இப்போ மீன் குழம்பு நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போது தோசைக்கல் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு மீன் வறுத்துக்கலாம். இந்த மீனுக்கு வந்து ஆயிலெலாம் நிறைய தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். தேவைன்னா ஊற்றிக்கலாம். இப்போ மீன் பிசைஞ்சு வச்சு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த மாதிரி தண்ணியே இல்லாமல் பிசைஞ்சு வைக்கணும். அப்போ தான் அந்த சாந்து மீனோட நல்லா ஒட்டி பிளெண்ட் ஆகும். இப்போ நம்ம எடுத்து தோசைக்கல்லில் போட்டுடலாம். அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 7 நிமிஷம் வேகட்டும். அப்புறம் பரட்டி போட்டுக்கலாம். அப்போ தான் மீன் வந்து உடையாமல் வரும். உடனே பரட்டி போடக்கூடாது.
மீன் வந்து முக்கால்வாசி வெந்த பிறகு நம்ம இந்த கறி லீவ்ஸை அதில் போட்டு வச்சுக்கலாம். எதுக்காண்டின்னா இந்த காரம் நமக்கு வந்து ரொம்ப தூக்கலாக காமிக்காமல் இந்த கருவேப்பிலை வந்து அந்த நெடியை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிடும். அதுக்காக இந்த இறக்கும்போது இந்த ஆயிலில் வந்து இந்த கறி லீஃப் இதை மாதிரி போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு மிளகாத்தூளோட வாசனை அதிகமாக கிடைக்காது. இதை இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு போடலாம். இது எல்லாம் ஒரு 7-8 நிமிஷத்துக்கு அதே லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துடலாம். ஆயில் எக்ஸஸாகவே இருக்குது. வறுத்துட்ட பிறகு நான் எடுத்து ஃப்ரை பண்ணதை காமிக்கிறேன். இப்போது மீன் வெந்துட்டே இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம கறி லீஃபை அதில் வச்சிடலாம். இந்த எரிக்காமல் இருக்கிறதுக்காக தான் அந்த கறி லீஃப் வைக்கிறது. மீன் வந்து ரொம்பவும் வேகக்கூடாது, ஒரு முக்கால் பாகம் வெந்தால் போதும். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். சிக்கன் 65 மாதிரி இருக்கக்கூடாது.
போதும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அந்த கல் சூடுலேயே ஒரு 5 நிமிஷம் வெந்துடும். இந்த அளவுக்கு இருந்தாலே மீன் ஃப்ரை நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இதேமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எந்த மீனில் வேணாலும் செய்யலாம். வஞ்சரம், மத்தி, கிழங்கா எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்ல மீன் தான். இன்றைக்கி எங்களுக்கு இது கிடச்சிது, அதனால் இன்றைக்கி இதை செஞ்சோம். என்ன மீன் நமக்கு கிடைக்குதோ அதை வச்சு நம்ம குழம்பு, ஃப்ரை என்ன வேணால் பண்ணிக்கலாம். செஞ்சு சாப்பிட்டுட்டு எல்லாருமே ஹெல்த்தியாக இருக்கணும். அதுதான் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டில் சொல்லிகிட்ருக்காங்க, குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம். அதை மாதிரி நம்மளும் வந்து நம்மளுடைய ஃபுட்டு விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும். சொத்தெல்லாம் அப்புறம்தான். சொத்தெல்லாம் இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன, யார் மதித்தா என்ன, மதிக்கலைன்னா என்ன. நம்மளோட உடல்நிலை ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே நம்ம வாழ முடியும். யாரும் நம்மளை வந்து தாங்கி பிடிக்க முடியாது. அதனால் அன்றாட நம்ம உடலுக்கு என்னென்ன சத்துக்கள் தேவையோ அதை நம்ம வந்து பார்த்து பார்த்து எடுத்துக்கணும். அலட்சியமாக இருந்துடக்கூடாது. ஒரு நாளைக்கு கீரை எடுத்துக்கணும், ஒரு நாள் மட்டன் சூப்பு, காளான் சூப்பு, தக்காளி சூப்பு, அந்த மாதிரி வெஜிடபிள்ஸு, ஃப்ரைட் ரைஸு, அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு வேளையும் நம்ம உணவை வந்து பார்த்து பார்த்து எடுத்துக்கணும். சேலடு, சுண்டல் வகைங்க, பச்சைப்பயிறு, உளுந்து வடை, கடலப்பருப்பு வடை, அந்த மாதிரி நம்மளுடைய ஃபுட்டு வந்து நம்ம என்ன எடுக்கிறோங்கிறது பார்த்து பார்த்து எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம். நீண்ட நாள் ஆயுசு நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல சமையல் வீடியோவில் நம்ம சந்திப்போம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, ரசம். ஓகே, நாளைக்கு வந்து வெஜ்ஜு. இன்றைக்கி என்வி, நாளைக்கு veg. Okay, thank you friends.